ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நானும் முப்பத்தஞ்சு வருஷமாக கட்சியில் இருக்கிறேன், அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன முதல்வர் அமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் எலெக்ஷனில் ஓட்டு போடலாம். முப்பத்தஞ்சு வயசு மேலே இருந்ததுன்னா ஜனாதிபதி ஆகலாம் அல்லது பிரதமர் ஆகலாம். ஆனால் என்ன செய்யணுன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஓட்டு போட்டு உங்களை தேர்வு செய்யணும். இதில் கவர்னர் மட்டும்தான் மத்திய சர்க்கார் நியமிக்க முடியும். ஆனால் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் என்ன செய்யணுன்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர்களை நிறுத்தணும், மக்கள் ஓட்டு போடணும், உங்கள் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். இவர் முதல்வர் ஆகிறதுக்கு தகுதி உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன செய்யணும், அவங்க ஓட்டு போடணும். அதை விட்டு போட்டு நான் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன்னு சொன்னால், அதாவது தலைமை செயலகத்தில் முப்பத்தஞ்சு வருஷமாக ஒருத்தன் வந்து பியூனாக இருக்கிறான்னா, நான் முப்பத்தஞ்சு வருஷமாக பியூனாக இருக்கிறேன், நான் ஏன் தலைமைச் செயலகத்தில் அதிகாரி ஆகக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்கிறது எவ்வளோ அபத்தமான ஒரு காரியமாக இருக்கும். அதுபோல தான் இந்த மாதிரி வளர்றது சொல்ல முடியும். அதனால் முப்பத்தஞ்சு வருஷமாக நான் அரசியலில் இருக்கிறேங்கிறதுக்காக உங்களை ஒருத்தனும் முதல்வர் ஆக்கிட மாட்டாங்க. அதாவது அடுத்த கட்சியில் போயிட்டு பெரிய கட்சியில் ஒட்டிக்கிட்டு நாலு எம்எல்ஏக்கும் ரெண்டு எம்பிக்கும் தொங்கிக்கிட்டு இருக்கிற நீங்கள் ஒட்டிக்கிட்டு இருந்தால் மட்டும் முதலமைச்சர் ஆயிட முடியுமா? சீமான் வந்து என்ன செய்கிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளரை போடுறாரு, தனியாக நிற்கிறாரு. இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு நம்ம மேலே வரலாங்கிறதுனால அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவையும் ஓட்டு வங்கியை இன்க்ரீஸ் பண்ணுறாரு. அதை விட்டு போட்டு ஒட்டுண்ணி மாதிரி இருந்துக்கிட்டு நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு வீரவசனம் பேசுகிறதுல அர்த்தமே இல்லை. உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா என்ன செய்யணும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளரை நிறுத்தணும். அதுக்கு உங்கள்கிட்ட ஆள் இருக்கா? உங்களுக்கு தான் தெரியும், உங்கள் கட்சிக்காரங்களுக்கு தான் தெரியும். அதை விட்டு போட்டு சனாதனத்தை ஒழிப்பேன், அவங்க கூட இது செய்வேன் அது செய்வேன்னு சொல்லி இந்துக்களை மட்டம் தட்டிக்கிட்டு இருந்தால் ஒரு நாள் நீங்கள் அரசியலில் ஜெயிக்கவே முடியாது. நான் உங்களை பார்த்துருக்குறேன். இருபது வருஷம் முன்னாடியே ஒரு ஹவாய் செப்பலை போட்டுக்கிட்டு அம்பத்தூர் தொழில்பேட்டையில் அந்த வாசலில் நின்றுக்கிட்டு கூவிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் நானே பார்த்துருக்குறேன். அப்படி இருக்கும்போது இவ்வளோ தூரம் நீங்கள் வந்தது பெரிய விஷயந்தான். அதை விட்டு போட்டு நான் முதலமைச்சர் ஆவேன்னா ஆகலாம், எல்லாருமே முதலமைச்சர் ஆகலாம். அதுக்குண்டான தகுதிகளை சேர்த்துக்கணும். மக்கள் மத்தியில் நீங்கள் எடுபடணும். புறவாசல் வழியாக பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் வந்தாங்க ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு அப்புறம், அல்லது அவங்க தண்டனை கொடுத்ததுக்கப்புறம் சொத்து குவியல் வழக்கில் சந்தன் தண்டனை பெற்ற உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, பன்னீர்செல்வத்தை முதல்வர் ஆக்கிட்டு ஜெயிலுக்கு போனாங்க. அதே சமயத்தில் பன்னீர்செல்வத்தை விட்டுட்டு கூவத்தூரில் நாடகம் ஆடி சசிகலா இந்த பன்னீர் பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஆனால் அந்த ஆள் ஒரு விசுவாசம் கெட்ட ஆள். சசிகலாவை தூக்கி போட்டார். எல்லாத்தையுமே எனக்கு நிகர் நான் தான் சொல்லிக்கிட்டு தெரிகிறாரு. இவங்கெல்லாம் நான் தான் முதலமைச்சர்னு போய் நின்னாங்கன்னா ஓட்டு விழுமா விழாதாங்கிறது அப்போ தான் தெரியும். அதை விட்டு போட்டு பின்வாசலாக வழியாக வந்து முதலமைச்சரானவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தகுதி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் திருமாவளவன் வந்து எனக்கு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் பியூனாக இருக்கிறேன், நான் ஏன் இப்போ தலைமைச் செயலாளர் ஆகக்கூடாதுன்னு கேட்குறதும், நீங்கள் நான் முப்பத்தஞ்சு வருஷமாக அரசியலில் இருக்கேன், நான் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு கேட்குறதும் ஒன்று தான். அதனால் தகுதியை வளர்த்துக்கோங்க, மக்கள் மத்தியில் செல்வாக்கை கூட்டுங்க, முதலமைச்சராக உங்களை அவங்க ஆக்குவாங்க. அப்புறமா போய் உக்காருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.